சேத்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கரையும் எஞ்சுமா,
பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேத்தா விறகு காகுமா ஞான தங்கமே
தீயிலிட்டா கரையும் எஞ்சுமா.
தங்கமே. கத்தலகு மேனியை பார் பொட்டும் பூவுமா,
நீதி கட்டையிலே படுத்து விட்டா காசு காணுமா,
கத்தலகு மேனியை பார் பொட்டும் பூவுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டால் காசு காகுமா? வட்டமிடும் காலையை பார் வாட்ட சாட்டமா,
வட்டமிடு தாழையை பார்வாட்ட சட்டமா
காலையை பார் வாட்ட சாட்டமா, நீ வளைந்து விட்டால் உடம்பு இந்த
ஆட்டம் ஆடுமா.
பார்த்தா
பார்த்தா பார்த்தா
அவரு பார்த்தா பார்த்தானாரு, நான் மெட்ராஸ் பாஷையில் நோத்தான்னு சொல்லிவிட்டேன். பார்த்தா பசுமரம் படுத்து விட்டான் நெடுமரம்.
சேத்தா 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 விறகுக்காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கரையும் எஞ்சுமா.
பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இவர் போனவர் சமலைய நம்பி வித விதச்சாரு.
போன வருஷம் மலையை நம்பி வித விதைச்சாரு,
ஏ பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி
போட்டு வச்சாரு,
போனவர் சமலைய நம்பி வித விதச்சாரு. ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
சங்கத்துல ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. இவர் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விட்டாரு. பார்த்தா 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 படுத்து விட்டார் நெடுமரோ.
சேத்தா விறகுக்காகுமா ஞான
தங்கமே தீயிலிட்டா கருகு மிஞ்சுமா, ஞான தங்கமே தீயிலிட்டா கருகு மிஞ்சுமா. மூணு பேரும் நூத்தம்பது வருஷத்துக்கு நோய் நொடி அண்ட சனி பீடை எதுவும் இல்லாம நீதான் இடையில வந்துட்டு வந்துட்டிய பிறகு நல்லபடியா வாழணும். ஏன் தெரியுமா? உண்மையாவே சொல்றேன், மூணு பேரும். ஆமா, என்னடா பத்து மணிக்கு உட்காந்துருந்து புறமாமெல்லாம் மூத்திரம் பெய்யாமே இருக்காரடா. இல்ல ஓசை கீசை கீழே விட்டு தெய்வ மைசட்டை கீழே ஊதா என்னன்னு தெரியல. அந்த விஷயத்துல பாருங்க. அதுல ஏன் வந்தாரே நாரதர், எழுபத்தி எட்டு பாட்டு.
இல்ல மாப்பிள்ள, சந்தனம் சந்தனமும் ஜவ்வாது பூசி இருக்கேன்டா. பாரு, அடிச்ச தெரிஞ்சா கண்ணன் கரையர்னு வரும். அது இருக்கட்டும். ஆனா ஒரு சின்ன சந்தேகம். வந்தாலே நாரதர் மகரிஷி எழுபத்தி எட்டு பாட்டுக்கு வாசிச்சிருக்கீங்க. நீங்க ஊரா எந்த ஊர் கொட்டுக்காரங்க?
டேய் கொட்டுக்காரங்களா?
விடாம இப்படி வலிச்சுக்கிட்டு கிடக்குறீங்களா, எப்படி எந்த ஊருக்காரன்னு கேட்டேன்.
நம்ம அது அத்லெட் புதுக்கோட்டை.
கிடையாது. புதுக்கோட்டைக்காரனா கணேஷ் கோயில வாயில வச்சு நம்ம மூஞ்சில எரிஞ்சிருவேன். எத்தனை பாட்டு பாடுறேன். அநேகமா திருப்புவனம் ஏரியாவை தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏய் அங்கிட்டு வேட்டு விடுவாங்க.
வேட்டு விட்டு கைதிகளை தூக்கி வீசிடுவாங்க. உள்ள தூக்குனாலும் போடாங்கிட்டு முதல்ல வெளியிலே. அப்ப இவ்வளவு கோபம் இல்லாம இருக்கேன்னா ஒண்ணு ஆத்தாடியை வெத்தலை போட்டு மூஞ்சில துப்பிடுறாங்க.
காரக்குடிக்காரங்களா?
வேண்டாம், அங்கிட்டும் போக கூடாது, கரூர் பக்கம் போயிடுவான். ஆமாடா, மிளகாப்பொடி மாதிரி மூக்குப்பொடி எடுத்து வாயிலே வைக்கிறாங்கடா. அதனால சாமியை கூப்பிடணும். நிறைய பேச வேண்டிய தாக்கம் இருக்கு. நான் நாரதர்னா இன்னைக்கு தாண்டா நாரதரை பார்த்துட்டேன்.
எப்பதான் கூப்பிடுவ?
அம்சமான நாரதர் இருக்குதா?
இருக்குது.
அப்படியே பேசி விட ஆள்றோம்ல.
அமுதமான நாரதரா?
அம்சவழி நாரதரா, அம்சமான நாரதர். அதுக்கு ஏதாவது சொல்லி மேற்கொள்ள ஐநூறு ரூபாய் அடுத்த நாடகத்துல சேர்த்து கேட்பாரு. மேற்கொள்ள சும்மா வாங்க சாமி. என்னது சாமி? சாமி வாங்க. இல்லைன்னா இருநூறு குறையும். அஞ்சரைக்கு வாங்க.
வெள்ளை தாமரையில் மின்னும் நீக்கும் உள்ளே வாழ்வுதான் முறையில் சதமா. வண்ணத்தாரையில் மின்னும் நீக்குமிழி வாழ்வுதான் உலகில் சதமா. மண்ணிலாடும் இளமாந்தவாசையனும் மாயலீலையதும் நிஜமா. மண்ணிலாடும் இளமாந்தவாசையனும் மாயலீலையதும் நிஜமா. வாங்க போட்டி பாட்டு பாடுங்க.
என்னைக்குமே
எதுக்கு கேப் விட்டுருக்கு தெரியுமா?
மாப்பிள்ள கிடையாது. அதுதான் தப்பு. நம்ம கத்து கொடுத்த பிள்ளைய நம்மளே கெடுக்க கூடாது.
எத்தனை வழியா கிளம்பிருக்கீங்க? எத்தனை வழியா கிளம்பிருக்கீங்க?
பாடுங்க.
பாடியா நீ?
பாடியா?
நீ பாடியா?
நான் பாடிதான், நீ பாடு.
பாடியாங்கிற.
நானும் பாடுறேன், நீ பாடியா?
சரி பாடுங்க தான் சொல்றேன்.
பாடுங்கன்னு தான் நானும் சொல்றேன். பாடுங்க.
ஆசையாவும் என்ற பிறவி தந்த வாசம் யாவும் ஒன்ற துறவி. ஆசையாவும் என்ற பிறவி தந்த வாசம் யாவும் ஒன்ற துறவி. ஆடிமோடு இங்கு அவனாக வந்த நாடிக்காரன் உணர்வீர் இந்த வாடி காதல் சொல்லை உணர்வீர்.
உனக்கு வேற பாட்டே தெரியாதா?
ஏயா ஏ தெரியாம பாடினேன்.
தெரியுமா தெரியாதா?
அப்புறம் என்ன பாட்டு இப்ப பாடினதெல்லாம் கேட்கலையா?
சரி, ஒரு பாட்டு பாடு. ஏதோ ஒரு பாட்டு பாடு. பாடியான்னு நான் கேட்கல, நான் கேட்கல, நான் கேட்கல.
இருபத் இருபத்தி மூணு பாட்டு பாடியிருக்கேன். யாரு?
அஞ்சரை வை பாடு.
நான் அஞ்சரை மணிக்கெல்லாம் பாட முடியாதுப்பா.
பாடியா பாடுறியா? உன் மண்டையா
அட பாடுற ஐயா, இங்க வாயா. நீ என்னையா நீ என்ன கேட்க வாயா இங்க.
பாடியா பாடியா
உனக்கு என்ன பாட்டு தானே?
பாடு.
என்ன பாட்டு பாடணும்?
பாட்டும் நானே பாவமும் நானே, பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும்
உன்னை நான் பாட வந்தேன்.
கூட்டும் இசையும் கூட்டில் முளையும் காட்டும் என்னிடம் கதை சொன்னாயோ.
பாடியா.
இப்பதாயா பண்ணேன். கதை சொல்ல வந்தாய முடிச்சுட்டேன்.
இப்படி நான் ஒரு பாட்டு, நீங்க ஒரு பாட்டு அப்படின்னு பாடுறது அல்ல போட்டி.
பாவம். ஆமா நல்லா இருக்கு.
போட்டின்னா என்ன?
போட்டினா என்ன?
நான் பாடுறத நீங்க திரும்பி வாங்கி பாடணும், அதான போட்டி.
வாங்கி பாடணும். ஆமா ஆமா.
அஞ்சரை
பாவம் இந்த பொட்டிக்காரன் முருகன் எதுக்கு தான் பாவம் பிறந்த ஆளு தெரியும்.
இசை தமிழ்
காலை உப்பு வண்டிக்காரன் ஊருக்குள்ள வந்த மாதிரி
நீ செய்த
இருங்க. இப்பதானே சாரி ரெடி பண்ணிக்கிறீங்க.
சரி பாடுங்க.
எல்லா துணியும் எப்படி மேல நீ வேற இடையில. நீ செய்த கத்த வந்த எவ்வளவு கத்துறது? இவங்க கொடுக்குற இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த கத்த அஞ்சு
அருசாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை.
பாடியா அப்புறம் பெரும் சோதனை.
இறைவா
நீ வாங்குற நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் நான் என் குடும்பத்தை யாரையா வாங்குறேன்?
இறைவா
பாடு பாடு. அது பப்பன்னு வந்த அருமையா பேர் வாங்கினேன், டான்ஸ் கிட்ட பேர் வாங்கினேன், நந்தவனத்துல பேர் வாங்கினேன், நல்ல பேர் வாங்கியிருக்க.
ஆமா ஆமா, நல்ல பேர் தான் வாங்கியிருக்கேன். ஆமா ஆமா.
இப்போ ஏன் நாட்டமா போற?
பாடியா நீ அதெல்லாம் பாடு பாடு அப்படியே என்ன
பாரு சாமி,
பாடுவாப்ல, நல்லா பாடுவாப்ல.
பாடியா பாடியா பா.
கத்து கொடுத்த ஒரு வாயில நாசா போன் வந்துருச்சு. அதுக்குள்ள முடிச்சு விடுங்க.
என்ன நான் சொல்றேன்,
அட ஏன் கொடுமைப்படுத்துற.
ஏய், நான் இப்ப சொல்லி கொடுத்த மாதிரி பாடு, நல்லா பாடு.
சத்தியம் இரியா வரேன், முட்டை குண்டியா இருக்கு.
நான் என்ன சொல்றேனோ அதை பாடு.
நான் சொல்றேன் கேளியா, சத்தியமா சொல்றியா?
பாடியானா
நீ நாரதர் தெரிஞ்சுனா நான் வந்திருக்கவே மாட்டேயா.
பாடியா
படையப்பா மச்சான் நாரதர் நினைச்சுக்கிட்டாயா வந்தேன். இங்க நீ நாரதர்
பா
ஏன் அப்ப படையப்பா பாட மாட்டாப்லையா?
அவன் பாட சொல்ல மாட்டாருன்னு சொல்ல வந்தேன்.
அவரு அப்படி இல்ல மாமா பாடுறவர் அந்த சுத்தி.
நீங்க அவர்கிட்டயே மாட்டிக்கிட்ட நீ.
ஆமா, காட்டி கொடுக்க மாட்டார்ல, கண்ணை காட்டினா விட்டுருவாரு.
ஆனா இப்படி காட்டி கொடுக்க மாட்டார்ல.
சரி ரைட் அப்படின்னு.
சரி இப்ப தொலைஞ்சு வரான்னு விட்டுறாரு அவரு.
சரி வாங்க, அதுக்காக என்ன இருக்கு? திறமை.
அப்ப அவரு அவர் இறக்கம் உள்ளவரு, இறக்கம் இல்லாதவருங்கிற
நீ திறமை திறமைகளா நீ நீ பாடியா, நீ பாடியா.
ஆமா, பாடல் பாடல்களை விட்டு அடுத்ததுல போயிடணும். என்னது மறுபடியும் பாடவா?
ஏ உனக்கு என்ன
மாப்பிள.
என்ன
நான் பா ஏ நான் பாடனா இல்லையா? அது மாதிரி பாடணுமா இல்லையா?
ஆ பாட சொல்லுங்க
என்ன இரு, இல்ல என்ன செய்யணும் ஐயா?
பாடியா? யோ பாடணும் உனக்கு
எப்படி ஆளை கிளப்பி விட்டுருக்காங்க?
மாப்பிள, பாடுங்க மாப்பிள.
அட பாட முடியாம தானே மாமா நிக்கிறேன். மூத்திரம் வந்துரும் இன்னொரு பாட்டு பாடினா இருந்தாலும் பரவாயில்ல, மூத்திரம் போட்டுங்கிறீங்களா?
பரவாயில்ல மாப்பிள, பாடுங்க மாப்பிள.
பாடுங்க.
அட ஏங்க நீங்க வேற வாங்க. அப்படி எவ்வளவு நேரம் தான் கத்துற, போங்க. அவருக்கு அந்த பாருங்க ரெடியா நிக்கிறாங்க.
அவங்களே போறத பத்தி கவலைப்படலையா?
ஐயா ரொம்ப நேரமா ஊருவ.
மாப்பிள உங்க பாட்டை நாங்க கேட்கணும்னு ஆசைப்படுறோம் மாப்பிள, பாடுங்க மாப்பிள.
ஆ காலையில புதுக்கோட்டை ரூம் போட்டு கூட பாடிக்குவோம், விடுங்க.
அங்க யாரும் கேட்க முடியாது மாப்பிள, தூங்கிடுவோம்.
ஒப்படன் முகமர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பிழா குழுமாத்தார் உண்டதே அவர்தமாக
ஏன்
கேணிய தவுத்தி வந்துட்டாங்க.
கரெக்ட்.
முப்பணமன் வாரண முகங்கெடுத்து வாராய் கப்பிக்க பசியினோடு கடும் பசியாகும் தான் என்றார்கள்.
ஆ ஆ அப்படி வாங்க.
இதான் விருந்தோம்பல்.
அதான்
மோப்ப குழையும் அடிச்ச முகந்திருந்த நோக்க குழையும் இருந்துங்கிறார் வள்ளுவர்.
என்ன விழுந்துரும்பா ஐயோ சொன்னீங்களே.
ஏ மோப்ப மோப்ப குழையும் அடிச்சம் முகந்திருந்து நோக்க குழையும் இருந்துங்கிறார்.
ஆஹா ஆ
இதான் விருந்தோம்பல்.
அப்படி சொல்லுங்க. ஒரு மயிரும் புரியல சொன்னது பூரா. சத்தியமா புரியல. யாருக்கா புரிஞ்சாங்க கேளுங்க.
ஏ இது என்ன அது? இது திருக்குறள். அது
அதைத்தான் யாருக்கா தெரியுமான்னு கேளுங்க.
ஆ திருக்குறள்லாம் தெரியும். உன்னைய மாதிரி முட்டா பையனுக்குலாம் தெரியாது.
இப்ப நீ சொன்னது குரல் யாருக்கா தெரியுமான்னு கேளியா?
நல்லா தெரியுமே, நிறைய பேருக்கு தெரியும்.
யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது.
என்னது நீ ஒரு குறள் சொல்லு பார்ப்போம்.
இப்ப சொன்ன திருக்குறள் இந்த படிக்கிறவனை ஒரு வயலையாவது இந்த திருக்குறளை சொல்ல சொல்ல நான் காசு எல்லாம் போறையா?
ஏன்னா அவங்க என்ன பாட புத்தகத்துல அது வந்துச்சா வரலையான்னு தெரியல.
நீ வேற. அவன் பூரா அகர முதல்ல எழுத்தெல்லாமே இப்பதான் நிக்கிறேன். இவன் எப்ப வர்றது? எழுநூத்தி அறுபத்தி நாலு.
மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குழையும் இருந்து அப்படின்னா என்ன?
அப்படி சொல்லுங்க. சத்தியமா எனக்கு தெரியாது.
ஒரு உனக்கு என்ன தெரியும் சொல்லுவாங்க.
என்னையா நீ பாட்டுக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்சா கேளியா?
உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியுமே கேக்குறேன்.
எல்லாம் தெரியுமியா?
ஏய் குட்டுத்தனா தலை தனியா போய் விழுந்துரும். ஏன்னா என்ன சொன்னாலும் தெரியலங்கிற, அப்புறம் என்ன எனக்கு தெரிஞ்ச கேள்வி ஆகுற? உனக்கு என்ன தெரியுமா? எல்லாம் தெரியுங்கிற.
எல்லாம் தெரியுமா? இப்படி இதெல்லாம் நமக்கு தெரியாது.
சரி புராணத்தை சொல்லு சொல்லு.
புராணங்கள் எத்தனை? பத்தொன்பது. பத்தொன்பது
என்னென்ன சொல்லு?
எல்லாமே நான் சொன்னா பண்ண உன்னை ஏன் நாரதர் போட்டது?
இப்ப என்ன நீ சொன்ன?
எல்லாமே சொல்லுவையா?
இரியா இரியாயோ இப்ப என்ன சொன்ன நீ சொல்லு.
சொல்றதே வாயா. அப்படியே இல்லையா? வார பரம புராணம், வராக புராணம், வராக புராணம், அதான் வாமன புராணம்.
பிரம்ம புராணம், பதும புராணம், பாகவத புராணம், பாலிய புராணம், நாரதிய புராணம்.
வாயா அடுத்து வாயா. வாமன புராணம், பத்ம புராணம் என்ன தெரியாதா? கந்த புராணம் வா, அப்படியே லைன்ல வா.
சரி சொல்லுன்னு தான் நான் சொல்றேன்.
சிரிக்கும் போது அழகா அமுல் பேபி மாதிரி இருக்கையா.
பிரம்ம புராணம், பத்ம புராணம், பாகவத புராணம்.
புராணம் வராம புராணம் வராபுராணம் வாயா வராபுராணம் அப்புறம் சொல்லு.
சொல்றேன்.
நானும் தான் உன் கூட வரேன்.
பிரம்ம புராணம், பத்ம புராணம், பா
பத்ம புராணம் வாமன புராணம் ஆ வராபுராணம் சொல்லி அப்புறம் இப்படி இப்படின்னா என்ன? நான் ஊமையா?
சொல்லுன்னு தான் நானும் சொல்றேன்.
நானும் தானே சொல்லிட்டு வரேன், நீ சொல்ற, ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுவான்.
பிரம்ம புராணம், பத்ம புராணம், பாகவத புராணம், பௌலிய புராணம், நாரதய புராணம், ஆஞ்சநேய புராணம்.
வராபுராணம் பரம புராணம் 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 வாமன புராணம் ஆஞ்சநேய புராணம் அடுத்தது.
என்னடா புராணம் என்ன?
ஆஞ்சநேய அதை தாயா நானும் சொல்றேன். ஆஞ்சநேய புராணம் அடுத்தது அப்படியே வரும்.
மார்க்கண்டேய புராணம், நாரதய புராணம், பிரம்மவிவர்த்த புராணம், மச்ச புராணம், வராக புராணம், குருவ புராணம்.
மார்க்கண்டேய புராணம் ஆ புராணம் புராணம் சொல்லு.
என்ன
அட கூர்ம புராணம் தாயா.
மோகனே பாரு மோகனே.
என்ன நீ சொல்ற தானே நானும் சொல்றேன்.
சரி அப்படி இதிகாசம் தெரியுமா?
சரி வேணாம். இரண்டு
என்னன்னா
ரெண்டுன்னு சொல்லிட்டேன்னா அடுத்து நீ தான் சொல்லணும். அதை அப்புறம் எல்லாத்தையுமே நான் சொன்னா எப்படியா ஊர் நம்புமா? தெரியாம என்னையா இதிகாசம் எத்தனை கேட்டியா இல்லையா?
என்ன சொன்ன நீ? அதான் நானும் கேட்கறேன். நீ சொன்னது என்ன? ரெண்டு.
ரெண்டுன்னு நான் சொல்லிட்டேன்ல, அடுத்தது ரெண்டையும் நீ சொல்லு.
ஆமா.
அப்படியே அப்படியே போயிடுவான் மேனுவலா.
சரி, ராமாயணம், மகாபாரதம்.
ஆமா ரெண்டு.
ராமாயணத்தை யார் எழுதுது?
ராமாயணத்தை எழுதுனா வால்மீகி.
என்ன பேசுற?
என்ன அப்புறம் தெரியாமையா போடுவாங்க?
உண்மையா தெரியுமா?
சத்தியமா தெரியும்.
சரி, தமிழ்ல யார் எழுதுனது?
தமிழ்ல எழுதுனது ஒட்டக்கூத்தரு.
ஏன் அடிப்படையில இருந்து பேசுற?
எல்லாம் பேசுவையா? என்ன சும்மாவா இருக்கு? ஜெயமாதவன் பாடம் வாங்கியிருக்கேன்.
நான் நான் உன்னை ஒண்ணும் தெரியாது. சகல பேரை கெடுக்காத.
ஏன் எழுதி கொடுத்துருக்காரு.
அவ அந்த ஆள் நல்லா பேசுவாப்புல.
அப்புறம் நான் ஊமை பேல வாங்கிக்கிறேன். நல்லா தானே எழுதுறேன்.
இல்லை, அவர் எழுதி கொடுத்து நீ இப்படி தரித்திரமா தெரியுது எனக்கு. அதை நினைச்சா தான் வேதனையா இருக்கு.
சரி நீ வேற பாட பதம் ரெடி ஆகிட்டு இருக்கு. பிரஸ்ல கொடுத்து அடிச்சிருக்கேன்.
எதுக்கு அவர் இப்படி அவர் அவர்கிட்ட கத்துக்கிட்டேன்னு சொல்லி அவர் பேரை கெடுக்காத.
அதுல எஸ்ஆர் பிரஸ்ல அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படித்தான் சொல்லணும்.
ஏன்
அப்பத்தான் அவங்க எல்லாம் நம்மளை பார்த்து இனிமேல் சொல்லாதீங்கன்னு சொல்லி ஐநூறு ஆயிரம் கொடுப்பாங்க.
நாராயண நாராயண.
அவர் யாரு?
ஏய் சரி, மகாபாரதம் இருக்குல்ல, யார் எழுதியது?
ஆமா அதை நீ தான் சொல்லணும். ராமாயணத்தை கேட்டா நான் சொல்லிட்டேன், மகாபாரதம் நீ சொல்லு. ஆளுக்கு ஒண்ணு.
உன்னை எங்க இருந்து பிடிச்சாங்க?
குரங்கு வித்த கம்பெனில இருந்து வேற சீக்கிரம் கேளியா, நேரம் ஆகுதியா?
என்ன என்ன சகலமும் தெரிஞ்சால் மாதிரி நடந்துக்கிற.
அட டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்கணும்யா. சும்மா மெதுவாகவே எனக்கு வரக்கூடாது. நான் பல தொழிலில் இருக்காரு.
ஓ, அப்ப படபடன்னு சொல்ற மாதிரி தான்.
ஆமா டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்கணும். இந்த மாதிரி மசுறு ஆடுறதுல தெரியலையா? பேக் கொடுக்குதுன்னு அர்த்தம்
இது பொம்பளை வேஷத்துக்கு போற முடிதானே?
கிடையாது.
இல்ல இல்ல, ஏ நான்
யாரு சொன்னா? படையப்பா மச்சான் பேக்கில் இருந்து அள்ளி போட்டு வந்தேன். அது எந்தாலும் பொம்பளை வச்ச போறாரு.
நாராயண நாராயண.
அவர் தான் யாருன்னு கேட்டேன்.
அபிஷேக பிரியா சிவா, அபிஷேக பிரியா டேய், அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா,
அவசாரி பண்ணிடலாம் அப்படி சொன்னீங்க. வா சீ போய் சோத்துல போய் பிய கொடுத்துமே.
ஓ சோஸ்திர பிரியா சூர்யா, கரகர பிரியா சுந்தராமல், கடிபிரியா கந்தா, கலக பிரியன் நாரதன் நான்.
வாவ் ஆஹா அப்படி சொல்லுங்க நாரதர்.
ஆ
நீங்க தான் உண்மையாவே சத்தியமா சொல்றேன். இந்த ஐயனார் மேல ஆணையா நீங்க தான் நாரதர்.
ஆமா.
ஏன்னு கேளுங்க.
ஏன்?
அப்படி இருக்க கட்டு மஸ்தா.
ஆ
இந்த நேரத்துல ஒரு நாரதர் வந்து நிக்கிறான் சோடா பாட்டில் மாதிரி.
ஆ ஏய் ஏய் ஏய், காங்கிரீட் மிஷினா?
அப்படி இருக்க பாருங்க, ஆள் பார்க்க அப்படி பல பல காங்கிரீட் மிஷின் மாதிரி, அப்படி உருப்ப மாதிரி. ஆனா உருளைக்கட்ட மாதிரி இருக்கா இல்லையா?
காங்கிரீட் மிஷின் இப்படிதான் இருக்குமா உங்க ஊர்ல?
அப்படி போட்டு உருட்டுன மாதிரி பிசைஞ்ச மாதிரி.
என்ன பைத்தியக்காரன்.
நமக்கு இந்த ஆண்டவன் கொடுத்துருக்கேன் வயிறு வயிறு வாங்கி தள்ளிக்கிட்டு.
நாராயண நாராயண.
அவர் தான் யாருன்னு கேட்டேன்.
நான் வணங்கக்கூடிய கடவுள் பரந்தாமன், மச்சம், கூர்மம், வராகம், வாமனம், நரசிம்மம், பரசுராமா, ராமா, பலராமா, கண்ணா, கல்கி என்ற அவதாரங்களுக்கு சொந்தக்காரன்.
அவரு நாரணன். ஆமா ஆமா அவர் தான் நாராயணன்.
நாராயணன்.
ஆ தெரியும் எனக்கு.
ம் டேய், வர கிடக்குது.
சிங்கமாரி பசங்களை விறகு கடை வச்சிருக்காங்க. ஆமா நாராயணன் என்ன
விளங்கா போன உலகை காக்கக்கூடிய பெருமானியா மெச்சதர் வேங்கடவ இம்பார் வாதிகளை சீக்கிரம் தந்தை இயக்குவா மச்சமர கோவால வா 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 என்று பாடினார்களே.
அவரே அவரை தான் சொல்றேன் நான். எதை பேசினாலும் புரியும். வா வான்னு பண்ணாங்களா என்னத்த உங்க பிறந்தாம்.
உன்னுடைய பாட்டின் பரந்தாமணி கோதையும் திருப்பாவை வாசகன் என் பாவை.
ஐயோ நல்ல வேலை மாதிரி தான் கரைந்து. இதோட எழுபத்தி எட்டாவது பாட்டு நீ பாடுறது போ.
எழுபத்தெட்டு பாட்டு நான் பாடிருக்கேன். நீ சத்தியம் பண்ணு, நீ பண்ணு.
யாரு ஏயா ரெண்டு பேரும் பாடினதே முப்பத்தி மூணு பாட்டு.
அது நான் ரெண்டு பேரும் பாடினது முப்பத்தி மூணுனா முப்பத்தி மூணுல பாதி எத்தனை?
முப்பத்தி மூணுல பாதி வந்து இது வந்து இது பதினாறுல
அரைப்பாட்டு யார் பாடுறது?
அரை பாட்டு யாரோ ஒரு ஆள் கண்டுபிடி.
பாடினது பூரா குறப்பாட்டு தான்.
எல்லாமே அரை பாட்டு இருக்கட்டும் சாமி.
ஆ சரி தம்பி.
நீங்க நாரதர் எங்கேருந்து வரீங்க?
ஆ நான் எங்க ஊர்ல இருந்தா வரேன்.
உங்க ஊர் எது?
எங்க அப்பா இருக்காருல்ல.
ஆ அப்பா இருக்க ஊர்.
ஆ
அந்த ஊர் பேரு?
இப்ப நான் வந்தேன்ல, எங்க ஊர் இருக்குல்ல, அதான் அதுக்கு பேரு.
ஆமா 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 அதான் அந்த பேரு தான் என்ன வச்சது?
வச்ச பேரு தான்
அது அந்த ஊர் பேர் சொல்ற பேரு அந்த வச்ச பேரு.
சொல்றதுதான், கூப்பிடுறது வச்ச பேரு தான் சொல்றதுதான்.
இப்படியே பேருக்குன்னா ரெண்டு பேரும் மெண்டல் ஆஸ்பத்திரி தான் காரணம் போகணும்.
என்ன ஏன் கூட்டிட்டு போறாங்க?
ஏன்னு கேட்டேன்.
உன்னைய மாதிரி ஆள்கிட்ட இப்படி பேசினா தான் சரியா வரும்.
அப்புறம் எப்படியா சொல்ல முடியும் அந்த ஊருக்கு பேர்?
எப்படியா சொல்ல முடியும்னா எங்க ஊர் தான்.
இரு வார இரியா ஓ என்ன?
எங்க இருந்து வரீங்க? நான் சொன்னா எங்க இருந்து வரீங்கன்னு கேட்டேன். எங்க ஊர்ல இருந்து வர்றேன்.
ஆமா அதே உங்க ஊர் பேர் என்னன்னு கேட்டேன்.
அதுதான் எங்க ஊருக்குள்ள பேரு தான்.
நான் கேட்கறது புரியுதா?
இந்த ஊருக்கு என்ன பேரு?
நான் கேட்கறது புரியுதா?
இந்த ஊருக்கு என்ன பேரு?
அலங்கம்பட்டி.
அலங்கம்பட்டின்னு ஊருக்கு பேரு இல்ல. இது மாதிரி எங்க ஊருக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்கல்ல, அதான் எங்க ஊருக்கு பேரு.
ஆமா. அந்த ஊர் பக்கத்துல உள்ள பேரு
அந்த ஊருக்கு பக்கத்துல உள்ள ஊருக்கு பேர் வச்சாங்கல்ல, அதே பேர் தான்.
இது. இது எந்த ஊரு?
இது எந்த ஊரு?
அலங்கம்பட்டி.
ஆமா, என்ன ஊரு?
இதுக்கு பக்கத்துல இருக்க ஊர் என்ன ஊரு? கருங்காலக்குடி.
சரி, கம்பூர்லாம் இருக்குல்ல, அதை தாண்டி தானே அங்கிட்டு போகணும்.
அந்த மாதிரி இருக்கா இல்லையா? ஆமா ஆமா. அது மாதிரி உங்க ஊருக்கு என்ன ஊரு?
எங்க ஊருக்கு இந்த அலங்கம்பட்டி இந்த ஊருக்கு பேர் வச்சாங்கல்ல, அதே மாதிரி எங்க ஊருக்கு வச்சாங்கல்ல பேரு, அதான் எங்க ஊருக்கு பேரு.
ஆமா ஆமா ஆமா. சரி, நீ அப்படி வாரியா?
அப்படித்தான் வரும்.
அப்ப அப்படி வரைக்கும் சொல்ல மாட்டேன். ஊர் பேர.
கட்டாயம் சொல்ல மாட்டேன்.
சரி, ஊர் பேர் வேண்டாம். அப்பா பேரு?
வச்ச பேரு எங்க அப்பா பேரு தானே, வச்ச பேரு தான்.
ஆ உங்க அப்பாவுக்கு யார் வச்சா?
ஆ அவங்க அப்பா.
எதுல வச்சாரு?
நீங்களும் எதுல வைப்பிய?
நாங்க வைக்கவே இல்லையே.
பேர் வைக்கலையாப்ப?
அப்பா இனிமேல் வைப்பா.
இனிமே வைப்பிய? அப்பாலாம் இல்ல யாரும் வந்து?
யாரு? அதுக்கு தான் நாங்க தான் வச்சு விடுறது பேரை.
ஓ, இப்ப உனக்கு நீ வச்சுக்கியா?
நாங்க வச்சுக்கிட்டு நாங்க எடுத்து வைப்போம்.
உனக்கு நீயே வா.
ஏன் நாங்க அடுத்த ஆளுக்கு இல்ல, அதுக்கு நாங்க சொல்றோம்.
அப்ப உனக்கு
இப்ப நீங்க வாங்க. உங்க அப்பாவுக்கு பேர் என்ன?
வச்ச பேர் தான், அதான் கூப்பிடுற பேர் தான்.
அந்த வச்ச பேர் தான் என்ன பேரு? மயிரை புடுங்க. நாங்க கூப்பிடுறத நாங்களும் கேட்டோம்.
அது இல்ல, பேரை தான் கேட்டேன் நான்.
அதை தான் நானும் கேட்டேன்.
அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
மரியாதையா பேசணும் வெங்கட்டு.
ஏன் என்ன செய்வேன்னு கேட்கிறேன். வெங்கடா
அப்புறம் வேணாம் தேவையில்லாம் அந்த தொண்டி கதையாக்கிறாத பாத்துக்க.
இல்ல, என்ன செய்வேன்னு கேட்கிறேன் நான்.
இவங்க மண்ணே கிடையாது, இல்லைன்னா அள்ளி தூக்கிட்டு போயிருவேன்.
என்ன
என்னையா ஒரு மனசாட்சி இல்லாம போட்டு என்னைய போட்டு கொண்டு இருக்க. எங்கே போனாலும் உன்னிட்ட எந்த ராமாயணமா?
ஆழத்திலே காலத்திலே ஒரு காலத்திலே என்று குலத்திலே குலத்திலே பிரம்மன் வாசி பிடிக்கின்றான், பிண்டம் பிடிக்கின்றான் என்று சொல்லக்கூடிய.
ஆ
ஏய்
எந்த புடிச்சாருங்க?
என்ன சொன்ன? இல்ல என்ன சொன்ன பணி?
எதை புடிச்சாரு? எதையா புடிச்சாரு?
பிண்டம்.
அப்படி வெளியா சொல்லி அவர் பிள்ளை சின்ன பிள்ளை வேலை அதெல்லாம் வேற மாதிரி இருக்கும்.
அவங்க காதுல நல்லா தான் விழுந்துச்சு, உன் காதுல தான் விழுந்துருக்கு.
அவன் நீ சொன்ன என்ன அசிங்கம் பேசுறாருன்னு கேட்டேன்.
ஏய்
பிண்டம்ங்கிறது அவங்க ஆ
படைப்பு கர்த்தா பிரம்மதேவன் நம்முடைய தந்தை.
என்னது படைப்புக்கு அத்தாவா?
படைப்பு கர்த்தா.
அப்ப முஸ்லீமா நீங்க?
ஏய் படைக்கும் தொழில் செய்யக்கூடியவர்ப்பா.
உங்க அப்பா படைக்கிற தொழில் பானை சட்டியா?
ஆமா. ஏய் படைப்புங்கிற முப்பிச மண்ட சந்திராயக்கம் சுபேதசம் நாலு வகை நூறு எழு வகை
அந்த மூன்று வருஷம் மூன்று அந்த மூணு ரசம் சேர்க்காம விடுற.
எந்த மூன்று ரசம்?
அந்த பூண்டு ரசம், மிளகு ரசம், தக்காளி ரசம் அதையும் சேர்த்துக்க.
முட்டை, கரு, வியர்வை, பார்வை அப்படிங்கிற நான்கு உப்பிச மண்ட சந்தராய சுவேதசம்.
அப்படி நான்கு. அப்படி
இந்த நான்கு வகை யோனி பெருவகை தோற்றம் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ வளங்களை படைக்கக்கூடியவர்.
நல்லா பேசும்போது அது என்ன வார்த்தை?
என்ன
இவ்வளவு நேரம் பேசின ஏதாவது நான் சொன்னேனா?
இல்ல என்ன நான் சொன்னேன் தான் கேட்கிறேன்.
எல்லாம் சொன்ன நாலு வகை நோனிங்கிற, அப்புறம் நோனி நோனின்னா அப்புறம்
நாலு வகை யோனியா?
நோனி நல்ல வேலையா போச்சு.
யோனி
நோனி நோனி என் காதுல அப்படித்தான் அசிங்கம் தான், அசிங்கம் தான் விழு.
உன் காதுல ஏத்தான் விழுங்க. உன் காதுல நல்ல விதமா விழுந்தா தானே அது ஆச்சரியம்.
சரி போய் தொலைது விடுங்க. அப்பா எங்க இருக்காரு?
அப்பாதான் எங்க ஊர்ல தான் இருக்காரு,
மறுபடியுமா எங்கேயா இருக்காரு?
சத்தியலோகத்துல இருக்காரு.
சத்தியலோகத்திலையா?
ஆமாயா.
உங்க அப்பா சத்தியலோகத்துல உங்க அப்பா என்ன பண்றாரு?
ஆமா. ம் ஆடா ஆமாடா. இப்ப தானடா சொன்ன படிக்கிறாருன்னு.
படைக்கு. அந்த ஊர் பேர் என்ன?
பைத்தியக்காரனாடா நீ?
கேட்கிறேன், கோபப்படாம பேசணும். இவ்வளவு நேரம் ஊரு பேர் என்ன?
பைத்தியக்காரனா நீ? லோகத்திற்கே சொந்தக்காரர் இருக்கிற அப்புறம் ஊர் வேற என்ன மோர் பேர் என்ன மடப்பல.
அதுதான் அந்த ஊருக்கு பேர் என்னையா?
சத்தியலோகம் யா மேல இருக்கு.
எங்க இருக்கு? இது கடாயங்கிறது மேலையா?
மேலங்க சத்தியலோகம் தான் மேல.
அதுதாயா எங்கேயா இருக்கு?
மேல மேல ஏழு உலகம் இருக்கு தெரியுமா? என்னென்ன உலகம் சொல்லு?
ஆமா, என்னென்ன சொல்லுங்க. மேலோகம் என்ன?
மேல மேலோகம் தான்.
மேலோகத்துல அங்க இருக்கு சத்தியலோகம்.
ம் ஆ எங்க ஊர்ல தான்.
உங்க ஊர்ல பொண்ணு வருஷம் இருக்காங்களா? என்ன கோபப்படாம இதெல்லாம் நான் கேட்டது என்ன?
எங்க அப்பா இருக்கிற இடத்துக்கு பேர் தான் சத்தியலோகம்.
மேலோகத்துல இருக்கணும்னு சொல்றிய, ஊர்ல ஊரு உங்களுக்கு இல்ல இல்ல பொண்ணு வருஷம் இருக்கான்னு கேட்கிறேன்.
பொண்ணு சரி இருக்கு. ஏன் வேணுமா உனக்கு? இருக்காங்க.
அக்கா தங்கச்சி
எனக்கா? இல்ல, அக்கா தங்கச்சி இருந்துச்சு ரெண்டு பேரு, கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு.
அப்பா அம்மா யாருக்கு?
விநாயகர் பெருமானுக்கு.
அக்கா தங்கச்சி ரெண்டு பேர்த்தையுமா?
ஆமா, சித்தி புத்திங்கிற ரெண்டு பெண்கள்.
சித்தி பத்தியா?
சித்தி புத்தி.
புத்தி புத்தி ரெண்டு பேர்த்தையும் நல்லா இருக்கேன்.
ஆ புத்தி இல்லாம தெரியும் அப்படி.
நீங்க வேற சித்தி புத்தி ரெண்டு பேர்த்துக்கா?
சரி சரி இருக்கட்டும். ஆமா ஆமாயா.
எனக்கு அஞ்சு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
விநாயகருக்கு எத்தனை கொண்டாட்டி?
அவருக்கு மொத்தம் பதினைந்து மனைவிகள்.
அப்ப ரெண்டு தான் கட்டி கொடுத்த முடியும், மீதி பதிமூணு எங்க வாடகைக்கு எடுத்து கொடுத்தீங்களா?
நான் கட்டி கொடுத்தது ரெண்டு, பாக்கியெல்லாம் அவர் கல்யாணம் பண்ணிட்டார்.
அவரவே
ஆனா விநாயகருக்கு விநாயகர் மொத்தம் எத்தனை விநாயகர் அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்கு தெரியுமா?
என்ன சொல்லுங்க? மூன்று.
ஒன்று, விநாயகருடைய தோற்றம் பற்றி எப்படி சொல்றாங்கன்னா, சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் யானை குரு கொண்டு பிறந்து அதிலிருந்து பிறந்த குழந்தை ஒன்று.
அப்படி ஆமா, ஒன்று
மஞ்சளில பிடிச்சு வச்சு பிடிச்சதுனால தோன்றியது அப்படின்றது ஒன்று.
ஒன்று.
இன்னொன்னு ஆஹ்
அருகம்புல் வச்சு அருகம்புல் அது சொல்லுங்க.
அது என்ன சொல்லு?
நீங்க தான் சொன்ன சராசரியோட சொல்லணுமா இல்லையா?
ஏன் நீ சொன்னா வாயில வந்துருமா?
அது நல்லா இருக்கல்ல, நீங்க சொல்லும் போது அது எதுவும் முனையா இருக்கு, நல்லா இருக்கு.
இல்ல கேக்குறேன்.
சொல்லுங்க.
இருவரும் நேரடியாகவே கூடி பிறந்த பிள்ளை அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு.
அப்படி சந்தோஷம்.
அப்ப இதற்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. விநாயகர் என்ன சொல்றான்? தாயை போல பிள்ளை பொண்ணு வேணும்னு சொல்லி ஆற்றங்கரையிலையும் குளத்துக்கரையிலையும் உட்கார்ந்து இருக்கிறாருன்னு சொல்றான்.
சொல்லி
ஆனா அதே விநாயகர் பெருமானுக்கு தான் சித்தி புத்தி வல்லவைங்கிற பெண்களும் திருமணமாயி இப்படி எல்லாம் பல கதைகள் புராணங்கள் இருக்கு.
திருமணம் ஆயிடுச்சு. உண்டு. வேண்டாம். அம்மா பேர்
எங்க அம்மாவா? ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு ஏய உணர்வுக்கு மண்ணம்மை தூய உருப்பழிங்கு போல்வாள் என் உள்ளத்து இருப்பழிங்கு வராது. வெள்ளை கிளை உடுத்தி வெள்ளை விளிம்பூண்டு வெண்ணாவரை பெற்றிருப்பாள். வெள்ளை எரியாசன தரசனோடு என்னை சரியாசனமாக வைத்த தாய் என்று சொல்லக்கூடிய கலைவாணி முடைக்கத்தாய் நாவுக்கரசு தட்டுவாணி.
யாரு?
என்ன சரஸ்வதி
இத்தனை பேரா? ஏ அப்பா, எப்படியும் உன் வீட்டு ரேஷன் கார்டெல்லாம் எப்படியும் ஒரு பத்து புத்தகம் அடிக்கணும் போல.
ஒரே பேர் போதும்.
இன்னும் எத்த தண்டியா இருக்கு?
என்னன்னு அதான் சரஸ்வதின்னு.
அம்மா பேர் என்னன்னு கேட்டேன். அம்மா பேரு சரஸ்வதி.
ஆ ஆமா, நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்காங்களா? கம்பெனிலாம் சரியா போதா?
கம்பெனியா என்ன பேசுறாங்க இந்த பைத்தியக்காரனை வச்சுக்கிட்டு பெரிய சரஸ்வதி தாயா?
அட சரஸ்வதி அண்ணையா, அட கேட்கிற கம்பெனி நல்லா போகுதா இல்ல?
என்ன கம்பெனி?
தீபாவளி பட்டாசு கம்பெனி.
ஏண்டா என்னைய பார்த்தா பட்டாசு கம்பெனி வச்சிருக்கேன் மாதிரியாடா இருக்கு.
ஆமையா சரஸ்வதி வெடி தயாரிக்குதானே, நல்லா இருக்கும். வெடிச்சா டம்முங்க புகையா கிளப்பிக்கிட்டு. அதுவும் இல்லையா?
சரஸ்வதிங்கிறது என் அம்மாயா?
ஆ
ஒரு தெய்வத்தினுடைய பெயரிடோ ஒரு ஒரு செயலை தொடங்கணும்னா அது சிறப்பா அமையுங்கிறதுனால அப்படி வைக்கிறாங்க.
அந்த கம்பெனி அது வேணாம் வேணாம். அம்மா பேரு சரஸ்வதி.
ஆமா, எங்க அண்ணன் தம்பி முதல்ல பத்து நாலு பேர், அதுக்கப்புறம் என்னோட சேர்த்து பத்து பேரு, பதினாலு பேர் இருக்காங்க.
அண்ணன் தம்பி எல்லாரும் இருக்காங்க. கல்யாணம் ஆயிருச்சா?
இல்ல என்ன எப்பனா இல்லன்னு யாரு சொன்னது?
எப்ப கல்யாணம் இப்ப ஆயிருச்சானே? ஆயிருச்சுன்னு சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாங்க.
சொல்லுவாங்க. மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்ற மூவாசையும் இருத்தவன்.
ஒரு காலத்துல எத்தனை கொண்டாட்டி?
எப்ப முன்னாடி இருந்துச்சு. ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுயா ஐம்பத்தி ரெண்டு
எத்தனை? ஐம்பத்தி.
ரெண்டு.
காலையில் ஒன்று செய்வோமா?
என்ன போயிட்டு
மேலூர் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போமா? எய்ட்ஸ் நோய் எதிர்க்கா இல்லையான்னு செக்அப் பண்ணுவான்.
யாருக்கு
உங்களுக்கு தான்.
இதெல்லாம் என்னத்தை சொல்றது? தகாத உறவு யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் அதெல்லாம் நடக்கும்.
இல்லை ஐம்பத்தி ரெண்டு உருப்படியா போய் எப்படி மேய்ச்சிக்கிட்டு இருந்தா வாங்கிக்கோங்க.
சரியா? எனக்கு என்ன, நீ வீரத்தேவனா இருந்தா வீரம் இல்லாத என்ன?
இப்படி பேசினேன்னா பத்து ரூபா மாலை உள்ள போயிடும் பாத்துக்க.
ஏன் சரி இருக்கட்டும், நீ திருட்டு போயிதானே உங்க அப்பா என்ன
நானே எடுத்துட்டு போயிருவேன் தூக்கிட்டு. ஆ பாத்தியா காட்டி கொடுக்குறேன். அப்பா நம்பி மன்ன
ஏன்டா கத்துற பை இருக்கையிலே உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருமா?
அப்பான்னு சொல்லும்போது ஸ்ட்ரோக் ப்ராப்ளம் வந்த மாதிரி ஆகுது.
அம்மா எதுக்கு வந்தீங்க?
அம்மா நங்கை மொழி காவல் திணைக்காவல்.
என்ன காவல்? திணைக்கு மறுபெயர்.
இந்த பத்து ரூபா நோட்டு போட்டதும் உனக்கு பிடிக்கல, அதுக்கு ஒரு வீடு வைக்கிறேன்.
ம், திணைக்கு மறுபெயர்னு
திணைக்காவல், திணைக்கு மறுபெயர்
என்னவா சொல்லு.
ஒழுக்கம்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். ஒழுக்கம் ஓம பண்ணா முகரைய பாரு, வாயில வசம் வச்சு தேய்க்கும்.
உயிர் உம்மப்படும், ஓமப்படும்.
ஓம்பப்படும்.
அப்படியே சந்தோஷம்.
ஒழுக்கம் உயிரினம் ஓம்பப்படும்.
ஓம்பப்படும்.
உயிரை விட மேலானதான் ஒழுக்கம்.
ஆமா ஒழுக்கம்.
உன்னைய மாதிரிதான் இருந்தா அப்புறம் என்ன செய்யறது?
என்ன செய்யறது? சீக்கிரமா சொல்லு.
இப்ப ரெண்டு சுழி நா இருக்குல்ல திணைங்கிற எழுத்துல, இந்த திணைங்கிற எழுத்துல ரெண்டு சுழி நா போட்டா ஒழுக்கமா, இல்ல மூணு சுழி நா போட்டா ஒழுக்கமா?
ஆமா ரெண்டு. ஆமா ஆமா இல்ல இல்ல ரெண்டு சுண்ணி நாய் போட்டா, அதான் ரெண்டு சுண்ணி போட்டா, அட அதுதான் ரெண்டு சுண்ணி போய் உன் கால் தரல வரல.
டேய் டேய், ரெண்டு சுழி சுழி நாங்கிற கசான தவிர யாரெல்லாம் வரலையா?
ஆமா
அது எவ்வளவு சாதாரண கசான தவிர ஞான யமன எரள
சாமி தப்பா நினைக்கக்கூடாது. இல்லைங்க, பழத்தை பழன்னு சொல்லலாம், பையன்னு சொல்லலாம்.
அப்படி சொல்லக்கூடாது.
இப்ப இருக்க பூ பூன்னு சொல்லலாம், புஷ்பான்னு சொல்லலாம், புய்பான்னு சொல்லலாம்.
போய் போகணும் ஜவுளியத்துக்கு சொல்லிக்குவேன். மோரைய பாரு, அப்படி சொல்லக்கூடாது.
ஏன்
எரள மழையில என்னது
வரல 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 வரலைன்னா விட்டு தொலையா, நூறு ரூபா வேணா குறைச்சுக்கயா.
நாராயணன் நாராயணன். சரி, உள்ள ஒரே சத்தமா இருக்கு என்ன?
அவரை கேட்க என்ன சத்தம்?
என்ன சத்தம் கேட்டுச்சுன்னு கேட்டேன்.
சோ என்ன என்னன்னு
நினைச்சேன், அப்பயே சொன்னேன் அவர்கிட்ட, அந்த தட்டியை கட்டாது ஏன் மூத்திரம் கொஞ்சம் சட சடன்னு கேட்கும்னு சொல்லி.
டேய் ஆளோலம் சோன் சத்தம் கேட்டுச்சியா?
ஆளோ என தங்கை வள்ளி உள்ளே காவல்.
நாராயணா. ஆ தங்கை வள்ளியா?
ஆமா.
ஓ உன் கூட பிறந்தா?
என்ன கேட்கறதே ஒரு மாதிரியா இருக்கே.
உன் கூட பிறந்தா? இல்ல இல்ல கேக்குறேன்.
இப்படித்தான் அன்னைக்கு மேடையில் கேட்டா அதோட அந்த பிள்ளை செருப்பை கட்டிட்டு போயிருச்சு எனக்கு.
சரி சரி இருக்கட்டும் தம்பி. அந்த இன்னொரு சத்தம் கேட்டுச்சு அது.
அது நம்ம ஆளு.
ஆ சரி, அதை கூட்டியாந்து விடுப்பா.
இங்க வாங்க வாங்க, ஒரு நிமிஷம். சும்மா எதா இருந்தாலும் கேட்கறது ஓப்பனா கேட்கணும்.
என்ன கூட்டியாந்து விடுன்னு.
என்ன செய்யணும்?
என்ன மாப்பிள்ள
இல்ல இருடா, அவர் எங்க மாமனாரா. எவ்வளவு?
எவ்வளவா?
இல்ல கூட்டியாந்து விட சொன்னீங்களே.
ஆமா, உன் வேலை என்ன?
சும்மாலாம் நான் எவ்வளவு ஏன் வேலைதான் கூட்டி வந்து விடுறது.
ஏ ஏரியா, உன் வேலை என்ன? ஏங்க இவனுக்கு என்ன வேலை இங்க? அதான வேலை. இப்ப அதை செய்ய வச்ச வேண்டியதானே, அதுக்கு என்னமோ சலிச்சுக்கிற?
நான் சலிக்கலாம் மாட்டேன்.
ஆ
இப்ப என்ன செய்யணும்?
இப்ப தானடா சொன்னேன்.
கூட்டியாந்து விடணும்.
ஆமா சரி.
அதிகமா வேண்டாம். நான் மத்த ஆள் மாதிரிலாம் கேட்க மாட்டேன்.
ஆ
ஏன்னா எம்பிஎஸ்டி ஏற்கனவே நெளிவு கொடுக்க ரொம்ப சிரமமா இருக்கு. இங்க வேற மத்த ஆள் மாதிரிலாம் கேட்க மாட்டேன்.
சரி
எம்பிஎஸ்சியே சொல்லிட்டார் மாப்பிள்ளை இந்த நாள் இருந்தேன் அப்படின்னு.
சரி, எவ்வளவு வேணும்?
அதனால ரொம்ப வேண்டாம், ஒரு ரெண்டு முந்நூறு விடுங்க
ஏய் ஏ உண்மையாக அவ்வளவு போதுமே,
போதும் மாப்பிள்ளை. அப்புறம் என்ன பண்றது? ஆமா, அதுக்கு மேல அது கொடுத்தாலும் இப்ப வாங்காதுல. அது ரெண்டு முந்நூறு விடுங்க, பண்ணிக்குவோம். ஏய் பார்த்துக்குவோம். அப்புறம் என்ன பண்ற? அந்த பிள்ளை வரண்டா அப்புறம் நான் தான் வரேன். அப்புறம் ஆ சரி என்ன பண்ற?
அவ்வளவு சீப்பா இருக்கு.
ரெண்டாயிரத்தி முந்நூறு அதை நான் கொடுத்து விடுங்க.
ஆமா, பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு போனா அதானே.
ஆமா, கருமத்தை போய்.
ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா கொடுப்பா உனக்கு.
அப்புறம் இந்த பிள்ளைய எப்படியா என்ன அது போல தகாத என்னையா?
அட பையன், அவ்வளவுதான் கொடுக்க முடியாது.
மாப்பிள்ள நான் ஆறாயிரம் தரேன் மாப்பிள்ள.
எதுக்கு
அது பையா
ஆறாயிரம் தரேன்.
இங்கிட்டு வழி விடு, இங்கிட்டு ஒரு நிமிஷம் வழி விடுங்க சாமி.
முடியாது.
எவ்வளவு நிறைய அந்த புதுக்கோட்டையில வச்சிருக்க மார்வாடி கடையில் இருக்க பெட்டியை முதல்ல நாலாயிரத்தை கொடுத்து திருப்புங்க.
ஆறாயிரம் தரேன் மாப்பிள்ள.
இவங்க ஆறாயிரம் கொடுக்க வந்துட்டாங்க. நாலாயிரத்துக்கு வச்ச பெட்டியே திருப்ப முடியல, இவங்க ஆறாயிரம்.
சரியா, அவ்வளவு கொடுக்க முடியாது.
சரி எவ்வளவு?
ரோடே அலப்பறம் பண்ணிருக்காப்புல.
உனக்கு வேணாம், எனக்கு வேணாம். நீ இவ்வளவு கேட்கிற, நான் வந்து ஒரு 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 முறையா இருக்கணும்ல.
சரி ஆமா ஆமா எனக்கு சரி.
உனக்கு வேணாம், எனக்கு வேணாம், ரெண்டு பேருக்கும் வேணாம்.
ஆ.
சும்மா கூட்டிட்டு வரியா?